ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று துலா ராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பு, நிதானம் மற்றும் முடிவு எடுக்கும் திறன் தேவையான நாள். சவால்கள் வரலாம், ஆனால் உங்கள் தன்னம்பிக்கையால் அதை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். நீங்கள் முக்கிய திட்டங்களை செயல்படுத்த உகந்த தருணம் இது. நெருக்கமானவர்களுடன் நேரம் செலவிட்டு உறவுகளை வலுப்படுத்தவும். தொழில் மற்றும் பணியிடம். தொழில் மற்றும் பணியிடத்தில் உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டிய நேரம் இது. உங்கள் திறமைகளை வெளிக்காட்டி மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கவும். வேலை தேடும் துலா ராசிக்காரர்கள் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அல்லது வாடிக்கையாளர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. திட்டமிடலின் மூலம் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம். நிதிநிலை. நிதிநிலை மேம்படும். உங்கள் செலவுகளை சீராகச் செய்தால் நீண்ட கால நன்மைகளை பெற முடியும். எதிர்பாராத செலவுகளை தவிர்க்க முயலுங்கள். புதிய முதலீடுகளை ஆராயலாம், ஆனால் தைரியமாக முடிவெடுப்பதற்கு முன்பு நன்கு ஆராயவும். அனுகூலமான கிரக நிலைகளால் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் இன்று மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்படலாம். குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பெரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு நன்மை தரும். குழந்தைகளின் செய்கைகள் மகிழ்ச்சியை தரலாம். உங்களின் அன்பான அணுகுமுறையால் உறவுகள் மேலும் வலுப்படும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் மனநிலை மாற்றங்களை கட்டுக்குள் கொண்டுவர தியானம் மற்றும் யோகா உதவியாக இருக்கும். நீர்ச்சத்தை அதிகரிக்க தண்ணீர் பருகவும். சிறிய சீர்கேடுகளை தவறவிடாமல் கவனிக்கவும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களுடன் ஒழுங்கான ஓய்வு பெறுவது நல்லது. பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் 9:52 வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் 11:09 வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் 7:20 வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைதுளை முற்பகல் 9:03 வரை, பின்னர் கரசை. இன்றைய ராகு காலம் காலை 10:56 முதல் மதியம் 12:23 வரை உள்ளது. வெல்லம் கொண்டு செல்லுதல் சிறப்பு பரிகாரமாகும்.